கடவுள் வந்து எப்படி பேசுவார்னா, நம்ம கஷ்டத்தில் இருக்கையில கடவுள் பேசுவார். இப்போ சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, பேரூர் பட்டீஸ்வரர்கிட்ட போய் டெய்லி கும்பிடுறாரு. இப்போ முந்தானத்து கூட ஒரு கோயிலில் அன்னதானம் போட்டுருந்தாங்க. இப்போ அவர் டெய்லியும் போய் அந்த சாமிகிட்ட சொன்னாருன்னா அந்த சாமி பார்ப்பார், சூர்யா ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாரு, ஒரு தேசபக்தர், அவருக்கு ஏன் இவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு நல்ல அறிவுரை சொல்லுவார். யாரு? கடவுள் சொல்லுவார். நல்லா தெரிஞ்சுங்க, நாம இல்ல, கடவுள். இப்ப நாம சொல்ல முடியாது, நம்மளை உள்ள கூட்டிட்டு போய் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. கடவுள் அப்படி கோட்டை ஈஸ்வரன், கோட்டை ஈஸ்வரன் அவர் டெய்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. நாமளும் போறோம், அவரையும் பார்க்கிறோம், சாமி கும்பிடுறோம். என்னடா ஒன்றும் வீடு கட்ட தர மாட்டேங்கிறாரு, இந்த குழுவு கிழுவு நல்லா இருக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இந்த நேரத்தில் ஒன்றும் காசே வர மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவன் நினைச்சான், உனக்கு வீடு கட்டுவதற்கும் பணத்தை கொடுத்தாலும் நீ நிம்மதியெல்லாம் போயிரு, ஏன்னா தீபாவளியின் போது நீ எல்லாம் இருக்காத அளவுக்கு ஆயிருப்பியாடா அப்படின்னு சொல்லி அந்த கோட்டை ஈஸ்வரன் அந்த பயங்கரவாதி வந்த அந்த வேனு அந்த காரு துஷாயிருச்சுங்க. அது மட்டும் போய் ராஜ வீதியிலேயோ கடை வீதியிலேயோ வெடிச்சிருந்தா மிகப்பெரிய கொலவரத்தை, மிகப்பெரிய இந்துக்களினுடைய மரணம் நிறைய இருந்திருக்கு. அதன் பிறகு அப்போது இருந்த தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவர்கள் வந்து இது சிலிண்டர் வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி, சிலிண்டர் வெடிச்சதோ குண்டு வெடிச்சதோ, ஆனா எங்களை காத்தது கோட்டை ஈஸ்வரன் தான் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல சம்பந்தப்பட்ட சிறையில, இப்ப நான் சிறைக்கு போயிருந்தேன், சம்பந்தப்பட்ட ஒரு 8-9 பேர் இருக்கிறான். ஆள் எப்படி இருக்கிறாங்க ஐயா? ஏ அப்பா, பீமாப்பட்டியான வெளியே இருந்தா இப்படி இருப்பாரோ அது மாதிரி உள்ள இருக்கிறாங்க. ஆள் பண்ணாட்டா வந்து அந்த போன் பேசுறது அங்க உள்ள பிசிபியில வந்து போன் பேசிட்டு, நான் அதுக்கு எதிரில் இருக்கிற ஆஸ்பத்திரியில படுத்திருந்தேன். வந்து அப்படி நான் யாரா இவன் யாரா அப்படின்னு, இவன் தாங்க கோட்டை ஈஸ்வரர் கோயில குண்டு வைச்ச அந்த குண்டு வெடிப்பு குற்றவாளிங்க பாரு. ஆனால் இந்த இயக்கத்துல ஒருத்தர் ஏதாவது செஞ்சுட்டா உடனே பொய் வழக்குங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி வளைய பக்கத்துல எஸ் கணபதி வளையன்னு ஒரு ஊரு, நான் பிறந்த மண். அந்த மண்ணுல அரசுக்கு சொந்தமான இடம், பொதுப்பணித்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் சொந்தமான இடத்துல எந்த விதமான பணிகளும் செய்யக்கூடாது என்று எந்த விதமான பணிகளும் செய்யக்கூடாது என்று அன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தாசில்தார் தலைமையில நிறைய மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. போட்டு அந்த உடனே அதுல பஞ்சு பிபி தர்கா நிர்வாக பாதுகாப்பு கமிட்டின்னு ஒரு ரவுடி பையனை செயலாளரை எல்லாம் போட்டு, என்ன செயலாளர் எல்லாம் போட்டு கடைசியா ஒண்ணு பண்ணாங்க. நம்ம இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அங்க மனு கொடுக்கிறோம், கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்கிறோம், என்னென்னமோ பண்றோம். உடனே பீமா பண்ணியான்னு கூட ஒரு கேஸுக்கு ஏதோ ஒரு அந்த மனு கொடுத்ததுனால நீங்க ஏன் அங்க போய் கலவரத்தை உருவாக்குறீங்களேன்னு அது ஒரு பிரச்சனை. உடனே அந்த ரவுடி கும்பல் அந்த தர்கா நிர்வாக பாதுகாப்பு கமிட்டி அரசு இடத்தை பாதுகாக்கிறானுங்களா? இதே நம்முடைய கோயில் தெருவில் இருந்ததுன்னா அடுத்த நிமிஷம் ஹைவேஸ்கார இடிச்சிருவான், பொதுப்பணித்துறையில இருந்தே இடிச்சிருவான். கோபியில 5 கோயில் இடிச்சிருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாசில்தார் ஆபீஸ்க்கு எதிரில் இருக்கிற விநாயகர் கோயில் இடிச்சுட்டாங்க. கட்டடி வளையத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயில் இடிச்சுட்டாங்க. பத்தினிக்கல் மாரியம்மனை இடிச்சுட்டாங்க. இப்படி இல்ல, தமிழ்நாடு முழுக்க டெய்லி இடிக்கிறாங்க, அது வேற. அந்த மண்ணுல அரசுக்கு சொந்தமான இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடிய இந்து அதிரடிப்படை தலைவர் என் மேல ஒரு பொம்பளையை வச்சு கேஸ் கொடுத்து அருவாள் எடுத்துட்டு போய் வெட்ட போனான் அப்படின்னு கேஸ் போடுறாங்க. பாரு, அருவாள் எடுத்துட்டு, நான் அருவாள் எடுத்துட்டு போக வேண்டியதே இல்லை. ஆனால் ஒரு பொய் வழக்கு போட்டு சிறையில் அனுப்புனாங்க. அது நீதி கேட்டு உண்ணாவிரதம் இருந்தார். அப்புறம் மறுபடியும் நம்ம பெயிலில் வந்துட்டும் பாருங்களேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நீ இப்போ மீண்டும் சொல்ற, நாங்க எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு நாங்க சொம்பு தூக்குறவங்க கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுங்க. நீங்க யாரா வேணா இரு, என் மதத்திற்கும் என் மக்களுக்கும் எவன் ஒருவன் தீங்கு விளைவிக்கிறானோ அந்த பயங்கரவாதி எவனாக இருந்தாலும் சரி, கடவுள் மறுப்பு கொள்கையுள்ள எவனாக இருந்தாலும் சரி, நீ தினசரி சாமியை கும்பிட்டால் இந்து மதத்துக்கு எதிராக எவன் செயல்பட்டாலும் அவனை தட்டி கேட்கின்ற தன்னம்பிக்கையும் தன்மானமும் உள்ள மாவீரர்கள் இந்த தமிழர்கள் என்பதை சொல்லி, இந்த உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நோட்டு போடுங்க. அரசு புறம்போக்கில் இருக்கிற நிலத்தை மீட்கணுங்கிறது இந்த அதிரடிப்படையின் நீண்ட நெடிய கால போராட்டம். நான் வார்டு கவுன்சிலர் மெம்பரா இருந்தேன். அந்த பதவியே ராஜினாமா பண்ணிட்டேன்.
என் மக்களுக்காக போராட முடியவில்லை என்றால் அந்த பதவி எனக்கு முக்கியம் இல்லை. அந்த பதவியை ராஜினாமா பண்ணி ஒரு வாரத்துல ஒரு பொம்பளை கிட்ட கையெழுத்து வாங்கி அருவாள் எடுத்துட்டு போய் வெட்ட போனான்னு சொல்லி கேஸ போட்டாங்க. ஆனால் இறைவன் நிச்சயமாக பார்த்து கொண்டே இருக்கிறார். எப்படி கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் இருக்கிற ஈஸ்வரன் பார்த்து கொண்டே இருந்த அந்த பயங்கரவாதிக்கு தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்கு வெடிகுண்டு தானா வெடிச்சதோ, அதுபோல எங்களுடைய மண்ணை காப்பதற்காக நிச்சயமாக இறைவன் எங்களுக்கு அந்த கணபதிபாளையம் மண்ணிலே இருக்கின்ற அரசு நிலத்தை மீட்டெடுத்தே தீருவோம் என்பதை சொல்லி, தர்மம் நிச்சயமாக வென்றே தீரும், தர்மம் நிச்சயமாக வென்றே தீரும் என்று சொல்லி
ஜெய் ஸ்ரீராம்.
எல்லாரும் ஒரு நிமிடம் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, தங்கவேல் முருகா போற்றி.
மாதா கி. முருகா போற்றி. சிறப்பாக பேசிய.